வணக்கம். தனிமனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். நம்ம வந்து இடஒதுக்கீடு சார்ந்த அரசியல் பத்தி பேசிட்டு இருக்கோம். தமிழ்நாடு கடந்து அப்புறம் மகாராஷ்டிரா சாகு மகாராஜுடைய சீர்திருத்தங்கள், பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை சாகு மகாராஜ் எப்படி உறுதி பண்ணாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து அங்கே மகாராஷ்டிரத்திலேயே பிறந்த ஆனால் அம்பேத்கருக்கு நேர்ந்த அவமானங்கள், அப்புறம் எப்படி அவங்க இணைந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை மகாராஷ்டிரா பகுதி, அப்போதைய ஆங்கிலேய ஆதிக்கத்துல இருந்த மகாராஷ்டிரா பகுதியில பாம்பே, கோலாப்பூர், பரோடா அப்படிங்கிற இடங்கள்ல எல்லாமே மிக கொடூரமாக தீண்டாமை தீண்டாமை கொடூரங்கள் நடைபெற்றுட்டு இருந்த சமயம். அப்போ வந்து ஆனால் அம்பேத்கர் அமெரிக்கால படிக்கிறாரு. படித்து முடிச்சுட்டு அவர் ஏற்கனவே பரோடா மன்னர் தான் அவரை படிக்க வைக்கிறாரு. படிக்க வைக்கிற அந்த பரோடா மன்னரோட ஒரு ஒப்பந்தம், படித்து முடிச்சுட்டு அங்க வந்து பணி செய்யறதாக அவருக்கு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் வந்து பரோடால வந்து தங்க வர்றாரு. அவர் தங்க வரும்போதே அவருக்கு பயம்தான். ஹோட்டல்ல தீண்டாமை, இந்தியால இருக்கக்கூடிய தீண்டாமை கொடுமைகளை ஆனால் அம்பேத்கர் சின்ன குழந்தையில இருந்தே அனுபவித்து தான் வளர்றாரு. அவர் வந்து இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து அவர் அமெரிக்கால போய் படிச்சுட்டு வந்த ஒரு மனிதர். அப்ப கூட அவர் வந்து அவருடைய புரிதலின் அடிப்படையில பார்சிகள் வந்து தீண்டாமையை கடைபிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில பார்சி பார்சி இனத்தை சார்ந்தவர் வந்து நடத்தக்கூடிய ஒரு ஹோட்டல்ல போய் தங்குறாரு. அங்க இருக்கக்கூடிய அவ அவர் மகர் இனத்தை சார்ந்தவர், தீண்டாம தீண்டப்படாத வகுப்பை சார்ந்தவர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் அவமானப்படுத்தப்படுறாரு. உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடினதாக தான் அவர் வந்து பதிவு செய்யறாரு. பதினோரு நாட்களுக்கு மேல அவரால் பரோடால தங்க முடியல. அது அந்த நேரத்துல அவருக்கு அவர் விரட்டி அடிக்கப்படும் போது, மிரட்டப்படும் போது, ஓடும்போது அந்த நண்பர்கள், அமெரிக்கால படிச்ச இந்திய நண்பர்கள் கூட அவருக்கு உதவி பண்ணல. ஆனால் அம்பேத்கர் வந்து விசாவுக்காக காத்திருக்கிறேன் அப்படிங்கிற அவருடைய புத்தகத்துல அவருக்கு நடந்த தீண்டாமை கொடுமைகள் எல்லாமே பதிவு பண்ணியிருக்காரு. நீங்க வந்து வாய்ப்பு இருந்தா அந்த புக்கும் கண்டிப்பா படிங்க. ஸோ இப்போ மகாராஷ்டிரால வந்து பாம்பே, கோலாப்பூர், பரோடா அந்த மூன்று பகுதிகளில் நடந்த தீண்டாமைகள் கொடுமையை அவர் வந்து அனுபவிக்கிறாரு. சாகு மகாராஜுமே கடந்த எபிசோட்ல பேசியிருப்போம். சாகு மகாராஜ் மிக தீவிரமாக ஒரு நாற்பத்தெட்டு வருஷம் தான் உயிரோட இருந்தார். ஆனா அவர் கொண்டு வந்த ரெவல்யூஷன் வந்து மிக மிகப்பெரிய ரெவல்யூஷன் கொண்டு வந்திருந்தாரு. அவருமே வந்து தீண்டாமை கொடுமையை அனுபவிக்கிறாரு. அவருக்கு புராண வேதம் மோதப்படுறது, அவரை அவரை தீண்டப்படாதவர்கள்னு அவங்க புரோகிதர்கள் சொல்றதை எதிர்த்துதான் அவர் வந்து கிளர்ந்தெழுறாரு. அம்பேத்கருக்கும் அதே மாதிரியான செயல்பாடுகள் நடக்குது. அம்பேத்கரும் சாகு மகாராஜும் ஏற்கனவே ஜோதிராவ் புலே இவங்க மூணு பேரும் சேர்ந்து பார்ப்பனர் அல்லாத விழிப்புணர்வை அங்கு பார்ப்பனர் அல்லாத மக்களின் எழுச்சிக்கு காரணமாக இருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல காங்கிரஸ் நடத்துற அந்த பாம்பே மாகாணத்துல நடத்தப்பட்ட காங்கிரஸ் மாநாடு அந்த பூனால நடக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த மாநாடுல வந்து எல்லாருமே பார்ப்பனர்கள் தான். காங்கிரஸ் உறுப்பினர்கள் எல்லாருமே, இந்திய தேசிய காங்கிரஸோட அனைத்து உறுப்பினர்களுமே பார்ப்பனர்கள் தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்கள் இந்திய தேசிய காங்கிரஸ்ல இல்ல. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வரை வந்து அந்த பார்ப்பனர்களே இருந்தா கூட, தலைவர்களாக இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருந்தா கூட, பார்ப்பனர் அல்லாதவருக்கான ஒரு சமுதாய கூட்டங்கள் நடத்துற ஒரு விதி, ஒரு முறை வந்து அங்க அதுல இருந்திருக்கு. அதே வந்து பாலகங்காதர திலகர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து நிறுத்துறாரு. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அப்படின்னு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மிக எழுச்சிமிகு கோரஸ் போடுற அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து சமுதாய சீர்திருத்தங்களை எதிர்க்கிறாங்க. அதுல சுயராஜ்யம் எனது பிறப்புரிமைன்னு சொல்றது திலகர், பாலகங்காதர திலகர் தான் சொல்றாரு. ஆனா அவர் வந்து சாகு மகாராஜ் கொண்டு வர சமுதாய சீர்திருத்தங்களுக்கு எதிராக கேசரி பத்திரிகையில எழுதிட்டு இருந்திருக்கிறாரு. பார்ப்பனர்கள் படிக்கக்கூடிய, பார்ப்பனர்கள் நடத்தக்கூடிய அந்த பத்திரிகையில அவர் எழுதுறாரு. சோ பெண்களுக்கு எதிரான சாதிய தீண்டாமைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய நடத்தப்படக்கூடிய சமூ சமுதாய சீர்திருத்தங்கள் அன்னைக்கு ஜோதிராவ் பூலே, அம்பேத்கர், சாகு மகாராஜ் போன்றவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு எதிராக இவர் இருக்கார். ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல சத்திய சோதக் சமாஜ் அப்படின்னா உண்மை நாடுவோர்கள் சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பை ஜோதிராவ் பூலே தொடங்குறாரு. அவர் இருந்த வரைக்குமே அது செயல்பாட்டுல இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சாகு மகாராஜ் இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சத்தியசோதக் சமாஜ் வந்து ஜோதிராவ் பூலே மறைவுக்கு பின் சற்று செயலிழந்த நிலையில இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டங்கள்ல மாண்டேகு இந்திய துறை செயலராக இருந்த பிரிட்டன் அதிகாரி அவர் வந்து இனி படிப்படியாக இந்தியாவிடம் ஆட்சி அதிகாரம் ஒப்படைக்கப்படும்ங்கிறத அறிவிக்கிறாங்க. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல மான் மிண்டோபார்லி சீர்திருத்தத்தின் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு தனித்தொகுதி வழங்கப்பட்டது போல மற்ற வகுப்பினருக்கும் இட பிரதிநிதித்துவம் வழங்கப்படணும் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் அப்படின்னு சொல்லி குரல்கள் வந்து வலுப்பெற்று வருது. சோ சத்தியசோதக் சமாஜை அரசியல் இயக்கமாக சாகு மகராஜ், வால்சந்த் கோத்தாரி, கேசவராஜ் ஜத்தே, ஜவால்கர், பாஸ்கர் ராவ் ஜாதவ், பத்ராவ் ஷிண்டே போன்ற அறிஞர்கள் உருவாக்குறாங்க. சோ அவங்க வந்து நாசிக், டா பூனா, டானே போன்ற பகுதிகளில் பல மாநாடுகளை நடத்துறாங்க. இடஒதுக்கீடு சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய மாநாடுகளை நடத்துறாங்க. அந்த மாநாடுகளோட தீர்மானங்கள் எல்லாம் சமத்துவத்தை அங்கீகரிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகளை உள்ளடக்கியதாக இருந்தது. பார்ப்பனர்கள் அல்லாதவர் பார்ப்பனர்கள் இல்லாமல் சடங்குகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற தீர்மானம் போடப்பட்டிருக்கு.
எந்த காலகட்டத்துல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டத்துல. ஸோ குழந்தைகளுக்கு கல்வி கட்டாயம் வழங்கப்பட வேண்டும், இலவச கல்வியாக இருக்க வேண்டும், இலவச கல்வி கிடைக்கிறதுக்கு தங்குமிடங்கள் உருவாக்கி தர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகளை எல்லாமே தீர்மானங்களை தீர்மானங்களாக மாநாடுகள்ல நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஸோ டெக்கான் ராயட்ஸ் அப்படிங்கிற ஒரு விவசாயிகள் சங்கம் உருவாயிருக்குது. அந்த விவசாயிகள் சங்கம் வந்து பலமான பார்ப்பனர்களும் பலமற்ற நிலையில இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத விவசாயிகளும் பொது தொகுதிகளில் சமமாக போட்டியிடுவது ஏற்க முடியாது, தனி தொகுதிகள் கொடுக்கப்படணும்னு கேக்குறாங்க. அப்போ மராத்தா லீக்குங்கிற ஒரு அமைப்பு உருவாகுது. அந்த அமைப்பு வந்து பார்ப்பனர் அல்லாத மக்கள், லிங்காயத்துகள், ஜெயின் மக்கள், தீண்டப்படாத மக்கள், அதுக்கப்புறம் பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் அனைவரையும் உள்ளடக்கியதாக இருக்குது. ஸோ பார்ப்பனர் அல்லாத அமைப்பாக மராத்தா லீக் இருக்கு. ஸோ இத்தனை கூட்டமைப்புகள் உருவாகிறதுனால அன்னைக்கு இருக்கக்கூடிய இறுகிய சாதிய சமூக கட்டமைப்பை குலைப்பதையும், தகுதி திறமை உள்ள பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் மட்டும்தான் அதிகாரத்துல இருக்கணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையையும் குலைப்பதாக இந்த அமைப்புகள் உருவாகி வந்தாங்க. ஸோ பார்ப்பனர் அல்லாத அந்த கூட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து அன்னைக்கு வந்து அன்டச்சபிள் மக்களையும் சேர்த்ததாக தான் இருந்தது. அன்டச்சபிலிட்டியும் உள்ளடக்கின அமைப்பாக தான் இருந்திருக்கு. ஸோ அண்ணல் அம்பேத்கர் வந்து தன்னுடைய யார் சூத்திரர்கள் அப்படிங்கிற புத்தகத்துல பார்ப்பனர் அல்லாத அறிஞர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ பார்ப்பனர்கள் தங்களை அடையாளப்படுத்தி தங்களுக்கு தகுதி திறமை இருக்கு, தங்களுக்கு தான் இருக்கு, தங்கள் தான் தாங்கள் தான் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற வேதத்தை ஓதிட்டு இருந்த நேரத்துல பார்ப்பனர் அல்லாத அறிஞர்கள் தங்களை பார்ப்பனர் அல்லாதவர்கள்ங்கிறத பிரகடனப்படுத்தி தங்கள் மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கேட்டு போராடினது அப்படிங்கிற வரலாறு வந்து மிக முக்கியமான வரலாறு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பெல்காம்ல அகில இந்திய மராத்தா மாநாடு ஒன்று நடக்குது. ஸோ இந்த இதுவரைக்கும் பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு பார்ப்பனர் அல்லாத அறிஞர்கள் துணை இருந்ததை தான் நம்ம பார்த்திருப்போம். இந்த மாநாடு வந்து அகில இந்திய மராத்தா மாநாடுல வந்து பார்ப்பனர் அல்லாத மக்களே இருப்பாங்க. அவங்களே வந்து இப்போ எதிராகவே இருப்பாங்க, பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு எதிராகவே, இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவே. இப்ப நம்மளே நிறைய பேர் ஸ்கூல்ல சர்டிபிகேட்ல ஜாதி கேட்கலன்னா ஜாதி ஒளிஞ்சிரும் நம்புற அவங்க நிறைய இருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து சாதியால பாதிக்கப்படக்கூடிய மக்கள் தான். ஆனா அவங்க வந்து இடஒதுக்கீட்டுடைய அரசியல் புரிய புரிதல் இல்லாதனால அப்படி நடந்துக்கிறாங்க. சோ அது வந்து இன்னைக்கு இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இவங்க எல்லாம் இவ்வளவு தீவிரமா இயங்கிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல அகில இந்திய மராத்தா மாநாடுல வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை எதிர்க்கக்கூடிய தீர்மானங்களை பார்ப்பனர் அல்லாத தலைவர்களை ஒரு போட்டிருக்காங்க. சோ இப்போ இந்த சம்பவத்தை வந்து பாலகங்காதர திலகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தன்னுடைய கேசரி பத்திரிகையில வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, இந்த பார்ப்பனர் அல்லாத கூட்டமைப்பை வந்து மராத்தா மக்கள் ஏத்துக்கல, சோ மராத்தாக்கள் வந்து அதுல இல்ல அப்படிங்கிற ஒரு போலியான கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துறாரு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.